அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வர வர வீடியோஸ் பாருங்கள். இப்போது இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டோன்னா தேதி பார்த்தீங்கன்னா பதினாறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, சோபக்கிருது வருடம் மாசி மாதம் நாலாம் தேதி. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. திதி பார்த்திங்கன்னா சப்தமி திதி காலையில் எட்டு ஐம்பத்தைந்து வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அஷ்டமி திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம் காலையில் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சித்தயோகம். இன்றைக்கி வந்து திரு கார்த்திகை வேறு இருக்குது. ரத சப்தமி விரதம் இருக்குது. இன்றைக்கி வந்து முருக வழிபாடு நல்ல பலன் தரும். இன்றைக்கி நாள் கொஞ்சம் சரியில்லாதனால புதிய முயற்சிகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லதாக இருக்கும். ராகு காலம் பார்த்திங்கன்னா காலையில் பத்தரை மணிலேருந்து பன்னெண்டு மணி வரை இருக்குது. குளிகை காலையில் ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை இருக்குது. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நாலு முப்பது வரை இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் பன்னெண்டு முப்பது முதல் ஒன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா ஆறு நாற்பத்தி நாலுக்கும் இப்போது மேஷ ராசியிலேருந்து ரிஷப ராசிக்கும் இன்றைக்கி வந்து சந்திரன் மூவ் ஆகிறனால துலாம் ராசிக்கும் கன்னி ராசிக்கும் கொஞ்சம் இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா இன்றைக்கி மேஷ ராசிக்கு சுகம், ரிஷப ராசிக்கு சாதனை, மிதுன ராசிக்கு அசதி, கடக ராசிக்கு வேலை, சிம்ம ராசிக்கு செலவு, கன்னி ராசிக்கு கோபம், துலாம் ராசிக்கு புகழ்ச்சி, விருச்சிக ராசிக்கு ஜெயம், தனுசு ராசிக்கு முயற்சி, மகர ராசிக்கு முயற்சி, கும்ப ராசிக்கு வரவு, மீன ராசிக்கு அறிவு. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி வந்து மேஷ ராசிக்கு பார்த்தீங்கன்னா எந்த செயல்லையும் ஆர்வத்தோடு ஈடுபடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நீங்கள் வியாபார வளர்ச்சிக்காக எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படும். உறவினர்கள் இன்றைக்கி உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு நல்லபடியாக இருக்கும். ஆரோக்கியம் பாதிப்புகள் குறைஞ்சி நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். இன்றைக்கி வந்து முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே மகிழ்ச்சியாக வச்சுக்கிறது அவசியம். உணர்ச்சி வசப்படாமல் நாளில் வந்து கவலைப்படாமல் ஜாலியாக இன்றைக்கி நாளை கொண்டு போக முடியும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் திட்டமிட்டு செய்கிற நீங்கள் செய்கிற காரியங்களால் உங்களோட உண்மையான உழைப்பு வெற்றியை தேடித்தரும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா வெறும் அந்த உணர்ச்சி வசப்படுறது மூலிமா உறவில் சின்னதாக பிரச்சனை இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் சந்தோஷமாகவும் நட்போடும் பழகுனிங்கன்னா நல்ல புரிதல் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண வரவு நல்லா தான் இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத செலவு செலவுகளும் இருக்குது. அதனால் கட்டுப்படுத்த முடியாத செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு பண விஷயத்தில் கவனமாக இருக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மனைவிக்கு பார்த்திங்கன்னா சின்னதாக வா மூக்கு வாய் தொண்டை சம்மந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவு இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வந்து பணவரவு சுமாராக இருக்கும். வாகனங்களால் கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் அன அலைச்சல் இருக்கும். லாபம் அதிகமாக இல்லை. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபத்தை அடையிறதுக்கு கடினமாக உழைக்க வேண்டியிருக்கு. பசங்களை பொறுப்போடு நடந்துக்கோ நடந்துக்கிட்டு உங்களுக்கு கொஞ்சம் நாள் நிம்மதியாக போகும். எடுக்கிற முயற்சிகளில் சில நல்ல சில அனுகூலமான பலன்கள் உண்டாகும். இன்றைக்கி கொஞ்சம் உங்களோட மென்டல் ஸ்ட்ரெஸ்ஸு, அதாவது மன அழுத்தத்தை விரட்டுறதுக்கு உற்சாகத்தை கடைப்பிடிக்க வேண்டிய நாளாக இருக்கும். வெளியில் போயிட்டு வாங்க. கவனக்குறைவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. எதையும் ஈஸியாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா வெற்றி காண முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக இருக்கிறதுனால பணியில் கொஞ்சம் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பொறுமையாக சில காரியங்களை செஞ்சிங்கன்னா திறமையாக பணிகளை செஞ்சு முடிக்கலாம். தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா நட்போட பழகுறது துணையோட நல்ல ஒரு புரிதலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். அவங்க விருப்பப்படி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா இன்றைக்கி நாளில் நல்ல சந்தோஷம் ஏற்படும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவு அதிகமாக இருக்கிறதுனால கவலையை தர மாதிரி இருக்குது. செலவை கட்டுப்படுத்துறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குளிர்ச்சியான உணவுகளை இன்றைக்கி சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. இல்லைன்னா தொண்டை வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து வீட்டுக்கு இனிய செய்திகள் வந்து சேரும். அதே மாதிரி உறவினர்கள் வருகையும் இருக்குது. அது மகிழ்ச்சியை தந்தாலும் செலவுகள் அதிகமாக இருக்குது. உங்கள் தொழிலில் வந்து புதுசாக சலுகைகளை அறிமுகப்படுத்தி லாபங்கள் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். குடும்பத்தில் பெரியவர்களோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உடல் நல சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல அனுகூலம் கிடைக்கும். இன்றைக்கி நீங்கள் புதிய முயற்சிகளில் இறங்கி வேலை செய்யலாம். நீங்கள் செய்கிற செயலை சரியாக செஞ்சு முடிக்கிற நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முடிவுகள் எப்போ வா எதிர்காலத்துக்கு சரியானதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் முன்னேற்றம் நல்லா இருக்குது. உங்களோட தனிப்பட்ட திறமைகள் உங்களோட மேலதிகாரிகளால் பாராட்டப்படும். கஸ்டமர்களும் இன்றைக்கி பாராட்டுவாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட நகைச்சுவை பேச்சால் துணைவியாரை கவ துணையை கவரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அந்யூன்யம் பெருகும், சந்தோஷம் பெருகும், நாள் வந்து இனிமையாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு நல்லாவே இருக்குது. உங்களோட சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் நல்லாவே இருக்குது. உங்களோட திடமான மனநிலை காரணமாக உங்களோட ஆரோக்கியம் திடமாக இருக்கும். கவலை எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் எல்லாத்துலேயும் நல்ல பலன் தரும். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கூட்டாளிகளோட ஒற்றுமை பலப்படும். பெற்றோரோட அன்பை பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். புதிய பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. கடன் பிரச்சனை தீரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்களும் புதிய முயற்சி செய்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங் உங்கள் எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றம் நல்ல ஒரு திருப்தி தரும் வகையில் அமையும். இன்றைக்கி பயணங்களால் நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அமைதியான சூழ்நிலையில் வேலை செய்கிற மாதிரி இருக்கும். உற்சாகத்தோடவும் கூட வேலை செய்கிறவங்களோடவும் இன்றைக்கி நல்ல ஒரு சந்தோஷமாக நாளை தள்ள முடியும். உங்களோட தன்னம்பிக்கையும் உயர்ந்து இருக்கும் நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா வெளியிடங்களுக்கு போயிட்டு வரனால ரெண்டு பேரும் ஜாலியாக சந்தோஷமாக நேரத்தை கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை தரும். சேமிப்பும் உயரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சேமிக்கிறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட சந்தோஷமான மனநிலை காரணமாக ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து குடும் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட ஒற்றுமை குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளில் சின்னதாக தடைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வெளியில் போகிறதுக்கு உண்டான பயணங்களில் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபார ரீதியாக வெளிவட்டார நட்பு கிடைக்கும். உறவினர்கள் வழியில் சில எதிர்பாராத எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் யதார்த்தமாக எடுத்துக்கிறது நல்லது. பெரிய எதிர்பார்ப்புகளோடு செயல்பட்டிங்கன்னா அதில் ஏமாற்றங்கள் மிஞ்சும். அதனால் கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதன்ற மாதிரி நாளை கொண்டு போகிறது அதிக நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் சின்னதாக தடைகள் ஏற்படும். மற்றபடி எந்த ஒரு பாதிப்பும் இல்லை.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி உணர்ச்சி வசப்பட வாய்ப்பு இருக்குது. அவங்களால கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் அவங்கக்கிட்ட உணர்ச்சி வசப்படாமல் அமைதியாக உங்களோட உணர்வுகளை கட்டுப்படுத்தி நல்லுறவையும் மகிழ்ச்சியும் அதிகப்படுத்திக்கிட்டிங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து குடும்பத்தோடு வெளியில் போகிறனால அலைச்சல் இல்லை, செலவும் அதிகமாக தான் இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் செலவை கட்டுப்படுத்துறதுக்கு. ச அதை இருந்தாலும் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மா கொஞ்சமாக ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷர் இருக்கிறனால மன அழுத்தம் இருக்குது. கால் வலி முதுகு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் கொஞ்சம் சின்ன தடைகள் தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசு ஒருநிலைப்படுத்தாமல் முடியாமல் கொஞ்சம் குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. அடுத்தவங்க விஷயத்தில் இன்றைக்கி தலையிடாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. மதியத்துக்கு மேலே கொஞ்சம் நாள் வந்து நல்லபடியாக போகும். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து கொஞ்சம் கவலைகள் அதிகமாக இருக்கிறனால உங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது மூலிமா உணர்ச்சி வசப்படாமல் இருந்து சில காரியங்களை அமைதியாக செய்கிறது, மனசை ஒருநிலைப்படுத்துறது நல்லது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சவால்களை எதிர்கொள்கிற மாதிரி இருக்கும். ஓய்வு இல்லாத மன உளைச்சல் ஆக ஆளாகிற மாதிரி இருக்குது. அதனால் ஒரு திட்ட அட்டவணை போட்டு உங்களோட செயல்களை திட்டமிட்டு வேலைகளை செஞ்சிங்கன்னா நல்லா பலன் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உணர்ச்சி வசப்படக்கூடிய நாளாக தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியாக போனீங்கன்னா நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போக முடியும். விட்டு கொடுத்து போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வீட்டு தேவைகளுக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. அது அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவலை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட ஆரோக்கியம் பற்றி எந்த பாதிப்பும் இல்லை. அம்மாவோட ஆரோக்கியத்துக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி உங்களுக்கு வந்து தேவையில்லாத அலைச்சல் டென்ஷன் உண்டாகிற ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது அவசியம். இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையும் முயற்சியோடையும் செஞ்சிங்கன்னா வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கொஞ்சம் கவனமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. அதே அதே மாதிரி உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திட்டு நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வ பணியில் வளர்ச்சி காணணும் அப்படின்னா நல்ல ஒரு முயற்சியும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையோடு வேலை செஞ்சிங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதில் திருப்தியும் அடைய வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசை ஒருநிலைப்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயே விட்டு கொடுத்து இனிமையான வார்த்தைகள் பேசுனீங்கன்னா சந்தோஷமாக நாளை கொண்டு போக முடியும். அந்யோன்யம் கூடுறதுக்கு ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு வர்றது நல்ல ஒரு பலனை தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, செலவும் இருக்குது. அதே மாதிரி சின்னதாக உங்களுக்கு தொகை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஊக்கத்தொகை மாதிரி. அதை வச்சு சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க, செலவு பண்ணிட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல முறையில் இருக்கும். கொஞ்சம் பதட்டத்தை மட்டும் குறைச்சிங்கன்னா போதும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உறவினர்களை நம்ப வேண்டாம். அவங்க மூலியமாக சின்னதாக குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சமாக மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். செலவுகளை குறைச்சிங்கன்னா பண நெருக்கடிகளை தவிர்க்க முடியும். இன்றைக்கி சில பிரச்சனைகள் இருக்கும், இருந்தாலும் எல்லாத்தையும் தவிடுபொடி ஆக்குற மாதிரி நம்பிக்கையோடு எதிர்கொள்ளக்கூடிய நாளாக இருக்கும். தொழிலில் கூட்டாளிகளோட அனுசரித்து போகிறது மூலியமாக நல்ல பலன் கிடைக்கும். இன்றைக்கி உங்கள் மனசில் நம்பிக்கை நிறைந்திருக்கிற நாளாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிற நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்கள் அனைத்தும் ஈஸியாக செஞ்சு முடிக்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சொன்ன நேரத்தில் சொன்ன வேலைகளை செஞ்சு முடிப்பீங்க. ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சந்தோஷமான தருணங்களை பகிர்ந்து கொள்கிற நாளாக இருக்கும். குடும்பத்தில் நடக்கவிருக்கிற ஒரு விஷயத்தை விசேஷத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பணப்புழக்கத்தை பொறுத்தளவுக்கு இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பணத்தை கவனமாக கையாளுறது அவசியம். ஏன்னா கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியமாக நாளை கொண்டு போக முடியும். உங்களோட நீங்கள் உங்களை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து வியாபாரம் சிறப்பாக நடைபெறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான புதிய முயற்சிகளோ புதிய பொருட்கள் வாங்குகிற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பயணங்களால் அலைச்சல் இருக்கும், இருந்தாலும் அனுகூலம் கிடைக்கும். பசங்க மூலியமாக சில நல்ல செய்திகள் வந்து சேரும். எதிர்பாராத பணவரவும் இருக்குது. இன்றைக்கி வந்து வீட்டு தேவைகளுக்காக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சுபகாரியங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைக்கி நாளில் பொறுத்தளவுக்கு கொஞ்சம் பொறுமையும் நேர்மறைய எண்ணங்களோடு இருந்தீங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலன்கள் கிடைக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் அதிகமான பணி இருக்கத்தான் செய்யும். திறமையாக செயல்பட்டு திட்டமிட்டு அட்டவணையிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா நாளை வந்து நல்லபடியாக கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப விஷயங்கள் காரணமாக முன்னால் முன் முன்னாடி நடந்த சில சச்சரவு காரணம் காரணமாக இன்றைக்கி கொஞ்சம் மனக்குழப்பம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் விட்டுட்டு இன்றைக்கி நாளை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பலன் கிடைக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இருக்குது, பண வரவு இருக்குது. இருந்தாலும் வீட்டு தேவைகளை இன்னும் செலவு பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதிகமான செலவு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களோட பெருசாக செலவு பண்ணலைன்னா பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லது. இல்லைன்னா சின்னதாக கடன் வாங்க வாய்ப்புகள் அமையும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தியானம் செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உடல் ஆரோக்கியத்தில் சின்னதாக பாதிப்புகள் தோன்றி மறையும். பசங்களால் குடும்பத்தில் வீண் செலவுகள் அதிகரிக்கும். சிக்கனமாக செயல்படுவது நல்லது. பெரிய மனிதர்களோட ஆதரவு கிடைக்கும். சிந்தித்து செயல்பட்டிங்கன்னா இன்றைக்கி தொழிலில் நல்ல முன்னேற்றம் குறையும் கிடைக்கும். தெய்வ வழிபாடு நல்ல பலன் தரும். இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு யதார்த்தமாக இருக்கிறது அவசியம். உங்களோட காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு அனுசரித்து போகிறது நல்ல பலன் கிடைக்கும். அப்படி கூட வேலை செய்கிறவங்களையோ கீழே வேலை செய்கிறவங்களையோ அனுசரித்து போனீங்கன்னா நல்லபடியாக பணியை செஞ்சு முடிக்க முடியும். திட்டமிட்டு செயல்பட்டிங்கன்னா திறமை அதிகரிக்கிற நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருத்து வேறுபாடு இருக்கும். அது நல்லுறவை பாதிக்கும். முடிஞ்ச அளவுக்கு அமைதியாகவும் விட்டு கொடுத்து போகிறதும் அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் கையில் இருக்கிற பணம் செலவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். அதனால் ப அதனால் பணத்தை கவனமாக கையாளுறது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. நேரத்துக்கு சாப்பிட்றது அவசியம். இல்லைன்னா ஒவ்வாமை அந்த மாதிரி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் சாப்பாட்டு விஷயத்தில் கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் மகிழ்ச்சியான ச நாளாக இருக்குது. அதனால் சுப செலவுகள் செய்ய நேரிடும் நாளாக இருக்குது. பசங்களை வழியில் இருந்த சின்ன சின்ன மனக்கவலைகள் கூட குறையிற நாளாக இருக்கும். இன்றைக்கி பேச்சில் நிதானத்தை கடைபிடிச்சிங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். தொழில் வளர்ச்சிக்காக போட்ட திட்டங்கள் இன்றைக்கி வெற்றி கிடைக்கும். சுபகாரிய முயற்சிகள் இன்றைக்கி உங்களுக்கு கை கொடுக்கும். அதனால் மகிழ்ச்சியான மனநிலை இருக்குது. உங்களோட குறிக்கோள்களை நிறைவேற்றுறதுக்கு முக்கியமான முடிவுகள் எடுப்பதன் மூலயமா நன்மை கிடைக்கும். நீங்கள் வளர்ச்சி பாற பாதையில் போகிறத நீங்களே உங்களால் உணர முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்கள் வேலையில் நீங்களே திருப்தி அடைகிற மாதிரி இருக்கும். பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்லுறவு இருக்கும். நல்ல புரிதல் இருக்கிற காரணத்தினால அந்யுன்யமும் சந்தோஷமும் அதிகமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திருப்திகரமாக இருக்குது. எந்த ஒரு கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் நிறைய சம்பாதிக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு அதிர்ஷ்டமான ஒரு நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல முறையில் இருக்கும். மனசை குழப்பிக்காமல் ஓய்வாக எடுக்கிற மாதிரி வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இருக்காது. அதனால் நாளை சந்தோஷமாக கொண்டு போக முடியும். அடுத்தது பார்த்திங்கன்னா கடைசி ராசியான மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் பொருளாதார நிலை சு சிறப்பாக இருக்கும். பசங்க மூலிமா நல்ல செய்திகள் வந்து தேரும். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. வியாபார ரீதியான பயணங்களில் நல்ல தொடர்புகள் கிடைக்கும். எடுக்கிற முயற்சிகளை உறவினர்களோட முயற்சி வழியில் உதவி கிட்டும். இன்றைக்கி உங்களுக்கு நாளை வந்து மிதமான பலன்களும் சந்தோஷமான நாளாகவும் இருக்கிறதுக்கு உணர்ச்சி வசப்படாமல் இருக்கிறது அவசியம். இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கூடயும் கவனமாக பழகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு அதிகமான பணி சுமையோ அதிகமான கடமையோ இருக்கிற மாதிரி இருக்குது. ஓய்வு இல்லாமல் உழைக்கிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பிளான் பண்ணி பண்ணிங்கன்னா நாளை வந்து கொண்டு போக முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட செக்யூர்டு, அதாவது வாழ்க்கை இன்செக்யூர்டு ஃபீலை பற்றி துணைக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. அதனால் பயப்படுற மாதிரி இருக்கிறனால உறவில் பாதிப்பு இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக நாளை கொண்டு போகிறதுக்கு அவங்கக்கிட்ட சிரித்து பேசி பழகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் செலவும் ரெண்டும் இருக்குது. இன்றைக்கி வந்து பண செலவுகளை கட்டுப்படுத்தி மிச்சப்படுத்தி சேமிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை. கால் வலி மட்டும் ஏற்படுற மாதிரி இருக்குது. இறை வழிபாடு செஞ்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வர வர வீடியோஸ் பாருங்கள். நல்ல ஒரு பாசிட்டிவ் பலன்களாக இருக்கிறதுக்கு என்ன எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.